Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்தில் 1 சாமுவேல் புஸ்தகம் அதிகாரங்கள் 29 முதல் 31ஆம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 29வது அதிகாரத்திலே ஆகீஸ் தாவீதை சிக்லாக்குக்கு திருப்பி அனுப்புவதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ஆம், அங்கே பெலிஸ்தர் தங்கள் சேனைகளெல்லாம் ஆபேக்கிலே கூடி வர செய்தார்கள். இஸ்ரவேலர் யெஸ்ரயேலிலிருந்து தூரத்தண்டையிலே பாளையம் இறங்கினார்கள். அப்பொழுது பெலிஸ்தர் அதிபதிகள் 100 ஆயிரமான சேர்வைகளோடே போனார்கள். தாவீதும் அவனுடைய மனுஷரும் ஆகீஸோடே பின்தண்டிலே போனார்கள். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. அப்பொழுது பெலிஸ்தர் பிரபுக்கள் சொல்வதை குறித்து பார்க்கிறோம். உன்மேல் நாங்கள் தாங்கள் அடையாதபடிக்கு இப்பொழுது சமாதானத்தோடு திரும்பி போய்விடு என்றார்கள். தேவசனத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அங்கே பெலிஸ்தர்கள் அங்கே பெலிஸ்தர் பிரபுக்கள் சொன்னதுபடினாலே அங்கே தாவீது அதிகாலையில் தன் மனுஷனை கூட்டிக் கொண்டு பொழுது விடுகிற நேரத்திலே பெலிஸ்தீன் தேசத்திற்கு திரும்பி போக புறப்பட்டான். பெலிஸ்தரோவெனில் இஸ்ரவேலுக்கு போனார்கள். கர்த்தருடைய மகிமை உண்டாகும். தாவீதும் அவன் மனுஷரும் மூன்றாம் நாளிலே சிக்லாக்குக்கு வந்து சேர்கிற போது அமலேக்கியர் தென்புறத்து சீமையின் மேலும் சிக்லாக்கின் மேலும் விழுந்து சிக்லாக்கை கொள்ளையடித்து அதை அக்னியால் சுட்டெரித்து அதிலிருந்த ஸ்திரீகளாகிய சிறியவர்களையும் பெரியவர்களையும் சிறைபிடித்து ஒருவரையும் கொன்று போடாமல் அவர்களை பிடித்து கொண்டு தங்கள் வழியே போய்விட்டார்கள் என்பதையும் 30வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது நாம் பார்க்கிறோம்.
தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மனக்கிலேசனமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாய் கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். கொஞ்சம் நெருக்கமான சூழ்நிலை வரும்போது இந்த தாவீதை போல நாம் தேவனுக்குள்ளாய் திடப்படுத்திக் கொள்ளப்படுகிறது காரியத்தை குறித்து நாம் அந்த காரியத்தை இதில் கற்றுக்கொள்கிறோம். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. நம்மை திடப்படுத்திக் கொள்ள வேண்டும். தாவீது கர்த்தரை நோக்கி அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று சொல்லி கேட்டதற்கு, பின்தொடர், அதை அனைத்தும் நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்றார். ஆம், கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவது. ஆலோசனை கேட்கிற தாவீது கர்த்தரிடத்திலேயே அந்த ஆலோசனை கேட்டு அந்த ஆலோசனைப்படி செயல்பட்ட பொழுது தாவீது எல்லா யுத்தங்களிலும் ஜெயம் எடுத்ததை நாம் அறிகிறோம். கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவது. தாவீது எங்கெங்கெல்லாம் யுத்தத்துக்கு போனாரோ அங்கே தோல்வி இல்லை. எந்த யுத்தமா இருந்தாலும் தாவீது சென்ற இடத்தில் அது ஜெயம் கிடைத்தது. காரணம் என்ன என்று சொன்னால், கர்த்தருடைய ஆலோசனையின்படி தாவீது அந்த இடங்களுக்கு போய் ஜெயம் எடுத்தார். கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவது. நாம் கூட நம்ம வாழ்க்கையிலே கர்த்தருடைய ஆலோசனையை நாம் பெற்று ஜெயத்தோடு முன்னேற கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து தாவீது அவர் எல்லாவற்றையும் திருப்பி கொண்டு வருகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லா காரியங்களையும் கர்த்தருடைய ஆலோசனைப்படி செயல்பட்டதினால் எல்லோரையும் அவங்க திருப்பி கொண்டு வந்தார்கள். கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. சிக்லாக்கு திரும்பும்போது கொள்ளையடினவர்களை தன் சிநேகிதராய் யூதாவின் மூப்பருக்கு சிலவற்றை அனுப்பி, இதோ கர்த்தருடைய சத்துருக்களின் கொள்ளையில் உங்களுக்கு உண்டாயிருக்கும் ஆசீர்வாத பாகம் என்று சொல்லி அனுப்பினதை குறித்தும் நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து 31வது அதிகாரத்திலே சவுலினுடைய பரிதாபமான முடிவை நாம் பார்க்க முடியும். பெலிஸ்தர் இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ணினார்கள். இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு முன்பதாக முறித்தோடி கில்போவா மலைகளை வெட்டுண்டு விழுந்தார்கள். பெலிஸ்தர் சவுலையும் அவன் குமாரையும் நெருங்கி தொடர்ந்து சவுலின் குமாரராகிய யோனத்தானையும் அமினதாபையும் மல்கிசுவாவையும் வெட்டி போட்டார்கள். சவுலுக்கு விரோதமாய் யுத்தம் பலத்தது. வில்வீரர் அவனை கண்டு நெருங்கினார்கள். அப்பொழுது சவுல் வில்வீரரால் மிகவும் காயப்பட்டு தன் ஆயுததாரியை நோக்கி, இந்த விருத்தசேதனம் இல்லாதவர்கள் வந்து என்னை குத்தி போட்டு என்னை அவமானப்படுத்தாதபடிக்கு உன் பட்டயத்தை உருவி என்னை குத்தி போடு என்றான். அவனுடைய ஆயுததாரி நான் மிகவும் பயப்பட்டபடியினால் அப்படி செய்ய மாட்டேன் என்றான். அப்பொழுது சவுல் பட்டயத்தை நட்டு அதன் மேல் விழுந்தான். சவுல் செத்து போனதை அவன் ஆயுதக்காரி கண்டபோது அவனும் தன் பட்டயத்தின் மேல் விழுந்து அவனோடு கூட செத்து போனான் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக.
அங்கே சவுல் ராஜாவுடைய பரிதாபமான ஒரு முடிவு. கர்த்தர் சவுலை முதல் ராஜாவாக தேர்ந்தெடுத்தார், பரிசுத்த ஆவியானவரை தந்தார், வரங்களை கொடுத்தார், கூட இருந்தானால் சவுல் ராஜா கர்த்தருடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்காமல், கர்த்தர் வார்த்தையின்படி கீழ்ப்படியாமல் போனதுதான் மிக முக்கியமான ஒரு தோல்வியாக மாறிவிட்டது. கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கும்போது நமக்கு ஜெயம் கிடைக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை எங்கு அதை உதாசீனம் பண்ணுகிறோமோ, கர்த்தருடைய வார்த்தைக்கு எங்கு கீழ்ப்படியாமல் போகிறோமோ அங்கெல்லாம் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நமது ஆவிக்குரிய ஜீவியத்தில் அது பெரிய மகாபெரிய மிகப்பெரிய ஒரு தோல்வியை கொண்டு கீழ்ப்படிதல் உத்தமம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கீழ்ப்படிதலை நமக்கு வேத புத்தகம் முழுவதும் நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த கீழ்ப்படிதலை உத்தமம், கர்த்தர் பிரசாதத்துக்கு மகிமை உண்டது. கீழ்ப்படிதல் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் பிரசாதத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்ம வாழ்க்கையில முன்னேற தேவன் ஜெயமான காரியங்களை அருளி செய்வாராக. ஆலோசனைப்படி செயல்படுவோம், வசனங்களின்படி செயல்படுவோம். கர்த்தர் மகிமையான ஆசீர்வாதங்களை அருளி செய்வாராக. பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.